ஒரு சிறகில் அவர் ஏற அவர் ஏற,
அவரே.
மறு சிறகில் குடை பிடிக்க குடை பிடிக்க.
ஒரு சிறகில் அவரே மறு சிறகு சிறை பிடிக்க
கருட நல்ல வாகனத்தில்
நல்ல
கேசவனும் அவர் வாரா.
நல்ல வாகனத்தில்
கருடனை வரவழைத்து என் பெருமாள் கருட வாகனத்திலே அமர்ந்து கைலாய மலைக்கு வருகிறார்.
அம்மா. அப்படி.
இங்க வந்து பார்த்தாங்க, நிறைய இருக்கு. இங்க வந்து பார்த்தால் பார்வதிதேவி ஒரு பக்கம்,
சரி.
சரி.
பகவான காணவில்லை.
ஆஹா.
என்ன தங்கச்சி முகமாடி போயிருக்காளே, என்னமோ ஏதோ தெரியலையே என்று சொல்லி என் பெருமாள் பார்வதாதேவிடத்திலே என்னம்மா ஏம்மா இப்படி இருக்க என்று கேட்டார்.
சரி. சரி.
அப்ப அம்மையுமே பார்வதிதேவி கண்ணபெருமாளுடைய இடத்திலே நடந்ததை சொன்னார்கள்.
சரி.
அப்படின்னா இனிமே நாம சிவபெருமானை பார்க்க போக வேண்டும்.
அம்மா.
அப்படி என்ற அண்ணனும் தங்கையுமாகவே சேர்ந்து சிவபெருமானை தேடி வருகின்றார்கள்.
சரி. சரிதான்.
அப்படி தேடி வருகின்ற பொழுது என் பெருமாளாகி கண்ணபெருமாளும் தங்கையாகிய அம்மையுமே பார்வதா தேவி எம்மை எழுந்து பரம்பொருளாகிய சிவபெருமானை பார்ப்பதற்காக வேண்டி
ஆஹா. சரி. சரி.
அம்மா.
பாராத இடங்களெல்லாம் பார்த்து வரார் பகவானை. தேடாத இடங்களெல்லாம் தேடி வாரார் ஈசனையும்.
கிடு, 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 கிடு.
எந்த இடம் பார்த்தாலும்
பார்த்தாலும்
ஈசனையும் காணவில்லை.
எந்த இடம் பார்த்தாலும் ஈசனையும் காணவில்லை.
ரெண்டு பேருமா சேர்ந்து சிவபெருமானை எங்கெங்கெல்லாம் தேடணும்,
ஆமா. சந்து பொந்து இடுக்கு முடுக்கு எல்லாம் தேடி வராங்க.
சிவபெருமானுக்கு வலது கண்ணாகி சூரிய பிரகாசம் பரவி
அங்க போய் பார்த்தாலும் கண்ணிலே கண்டாரா?
சர்வேஸ்வரனுக்கு இடது கண்ணாகிய சந்திர பிரகாசம் பரவும் இடங்களிலும், பாதி பாண்டுரங்கன் நெற்றிக்கண்ணாகிய அக்னி தேவன் பொருந்திய இடங்களிலும், காலகண்டன் காலருள் கண்ட கரும்பாசம் செல்லும் இடங்களிலும் தேடினார்கள்.
ஆஹா.
ஆஹா.
ம்ஹும்.
ஆஹா.
எவ்வளையோ
ஓஹோ.
காணோம்.
என்ன எங்க மேல கிடக்கானு தெரியல.
எங்க போய் தேடுறது என்று இருவேருமாய் தேடி பார்த்தார்கள்.
அதானே. அப்படி.
தேடி பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் அவருடைய பாத
அலைச்சல் ஒரு மழை இருக்கு.
அடிச்சு விட்டு கூட தெரியவில்லை.
அதானே.
அப்படி தெரியாமல் வருகின்ற பொழுது ரெண்டு பேருமா சேர்ந்து வள்ளுவருடைய இடத்திலே வருகின்றார்கள்.
ஆமாம்மா. சரி. அப்படி.
ஐயா திருவள்ளுவரே,
வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா.
ஐயா, உலகத்துல படிகளக்கும் பகவான், உயிர் ஜீவராசிகளுக்கெல்லாம் படிகளக்க வேண்டிய ஈசனை காணவே இல்லை.
ஆ. அம்மா. அதானே.
ஐயா, அவர் எங்க இருக்காரு, அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கொஞ்சம் பஞ்சாங்கத்தை எடுத்து பாருங்கய்யா.
ஆ. ஆ. சாமி, ஒரு நேரத்துல சாமிக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்துல
ஆ.
சரி.
நாங்க அங்கேயும் இங்கேயுமா கல்யாணத்துக்கு ஓடி சாடி அலைஞ்சோம்.
ஆ, ஆ, ஆ.
நானே கொண்டாடியோம்.
சரி.
அப்படி அலையத்துல தான் சாமி ஒரு நாள் சொன்னாங்க, வள்ளுவரே, அங்கே இங்கேயும் ஏன் ஓடிட்டு அலையுது?
ஆ. ஆ. சரி.
இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கலாம். நீங்க அங்கே இங்கே ஓடாதீங்க, டிவியில ஓடுற மாதிரி.
ஆ.
ஏன் ஓடிட்டு இருப்போம் பாருங்க, கல்யாண கிளையில நடக்கும், நீங்க பாருங்கன்னு ஒரு ஜாமத்தை தந்தார்.
ஆமா. சரி. சரி. என்ன ஜாமா?
என்னது என்னது?
ஏன் வேற ஒரு ஜாமானும் கிடையாது, ஒரு நெல்லிக்கனி தந்தார்கள்.
ஆ. நெல்லிக்கனியா?
ஆமா, அந்த நெல்லிக்கனியில வந்து சாமி தந்து சொன்னார் ஒரு வார்த்தை.
ஆஹா. ஆ. எப்படி?
வள்ளுவரே, இந்த நெல்லிக்கனியால் பாருங்கள் என்று சொன்னார்.
ஆஹா.
ஒரு கண்ணை மூடி மறுகண்ணை திறந்து பார்த்தேன்.
சரி.
அங்கே நடக்கக்கூடிய கல்யாணம் என் வீட்டு முத்தத்துல நடந்த மாதிரி
ஆஹா. ஆ. தெரியுது உங்களுக்கு.
நெல்லிக்கனியில தெரியுது.
தெரியுது. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, இன்னைக்கு பெட்ல படுத்திருக்காங்களா இல்ல கீழே படுத்திருக்காங்களா, அனைத்தும் நான் பார்த்து சொல்லுவேன்.
ஆஹா. ஆ. சரி. ஆ. சரி. அப்படியா? சொல்லுங்க.
எங்க எங்கனாலும் எந்த நிமிஷம் பார்க்கணும்னாலும் நெல்லிக்கனியில பார்ப்பேன்.
அம்மா
அதனால இந்த நெல்லிக்கனியில நீங்க பாருங்கள், சிவபெருமான் எங்க இருந்தாலும் தெரியும்.
அப்படி
என் பெருமாள் கையிலே
ஆமா சாமி, நான் பார்க்கறதை விட நீங்களே பாருங்கன்னு நெல்லிக்கனி எடுத்து கையில கொடுத்துட்டார்.
ஆ.
வள்ளுவர் கொடுத்து விட்டார்.
அம்மா
சரி.
அப்ப அந்த கண்ணபெருமாளும் பார்வதா தேவியும் இந்த நெல்லிக்கனியிலே பார்க்கின்ற பொழுது சிவபெருமான் எங்கே இருக்கின்றார் பாருங்கள்.
அம்மா ஆமாம்மா, எங்கே இருக்கிறாரம்மா?
தில்லை வன காடதில
தில்லைவான கடலில
அந்த சிவசுடலை களமதில
சுடலை களமதிலே ஏ பெயரோட மத்தியில
பேய்களோட மத்தியில அந்த பிறைசூடும் பெருமாளும்
ஏ பெரியோட பெருமாள்
ஆடுவாரம் பாடுவாரம் அவர் மாதாளே போடுவார்.
ஆடுவாராம் பாடுவாராம் ஆதாளி போடுவாராம்
அந்த தில்லை வன காடதில
தில்லைவான கடலில
ஐயா திருநடனம் செய்யுகிறார்.
திருநடனம் செய்யுவாராம்.
பேய்களோடு மத்தியிலே பிறை சோடி ஆடு
பேய்களோடு மத்தி
மத்தியிலே
பிறைசூடி ஆடு. ஆஹா.
தில்லைவன காட்டிலே சிவபெருமான் பேய்களுக்கு மத்தியில திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அம்மா. ஆஹா, கிறுக்குல ஆடிட்டு கிடக்காரு.
ஆமா, கிறுக்குல தான்.
அம்மா.
சுடுகாட்டுல நின்று ஆடிட்டு இருந்தா
அவன்
ஆ.
எப்படி இருக்கும்? ஏ தங்கச்சி,
கப்பா அண்ணா, என் புருஷனை பார்த்தீர்களா?
ஆ.
உன் புருஷன் கிடக்கிற கிடைய வாரு.
ஐயோ,
அவர் அங்க கிடந்து ஆனா ஆடுற உன் மேல எதுவும் ஒரு பத்து இருக்கா?
இதை பாருங்க, பேய் இந்த பாருங்க, தில்லைவன அந்த சுடுகாட்டில் உள்ள சாம்பலெல்லாம் அள்ளி மேல போட்டுக்கிட்டு ஆடுறாரு.
பாசம் இல்லாம கிடந்து ஆடிட்டு கிடக்கு. இது உன் பெரிய தானா வேற யாருமா?
ஏன் அண்ணா, இந்த பாரு, ஒரு ஈக்கெலும்பு, ஒரு முட்டெலும்பு, ஒரு தலை எலும்பு, இவ்வளோத்தையும் பொறுத்து மாலையா கழுத்துல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் போட்டிருக்காரு பாரு.
ஓ என்ன? ஆமா ஆமா ஆமா. யாரும் அப்படி இல்லை.
ஆ ஆ ஆமா
இந்த கல்யாண வீட்டுல தாலியை கட்டும் போது வெடிகோடிக்கு கட்டியிருப்பாங்க பாத்தியா?
ஆ.
ஆமா.
ஆமா.
ஒரு முட்டை எலும்பு, ஒரு கார எலும்பு, ஒரு கணை எலும்பு எல்லாம் போட்டுட்டு தீய கொளுத்தி விட்டுருவாங்க.
ஆ. ஆ. சரி. ஆ.
பட, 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 பட.
ஏன் இடி விழும், அது ஓலைப்படியும் ஒரு குண்டும் போட்டிருப்பாங்க.
அதே குண்டு மாதிரி தான் இருக்குது.
அதே மாதிரி போட்டு ஆடுறாரு அண்ணா.
உன் பொறுக்க இப்படி போட்டு ஆட்டியாரு.
என்ன மண்ணா புகழ வாயண்ணா என்று சொல்லி பார்வதியும் பரந்தாமனாகி கண்ணபெருமாளும் வருகிறார்கள்.
ஆமா.
இங்க வந்து பார்த்தா இவர் தன்னறியாம நின்று ஆடிக்கிட்டு நிற்காரு.
ஆஹா, அதானே யார் எவருக்குன்னு தெரியாது.
தெரியல பேயா.
சுயத்துல நிக்கிறியே, இவருக்கு இருக்கல இருக்கிறாரு.
ஆஹா, கால் பூமியில் நிற்க மாட்டேங்குது.
ஆமா, ஆட்டோனா பிள்ளைகள் நிறைய நிக்கலையா?
காலை தூக்கி திருநடனம் ஆடிக்கொண்டு இருக்கிறார்.
ஆமா
சரி.
அப்ப கண்ணபெருமாள் அத்தான் என்று சொல்லி பின்னால போய் பிடிச்சுக்கிட்டார்.
ஆமா. ஆஹா, அங்கேயும் இங்கேயும் ஓடி பார்த்தாரு.
ஆ.
முன்னால பிடிச்ச
ஏ அத்தான் அத்தான் அத்தானி கூப்பிடுறாங்க.
பின்னாடி
சரி.
பார்வதி ஒரு பாரிஜமானுட்டு, ஏ எங்க வீட்டுல உள்ளவியல, ஏ எங்க வீட்டுக்கு யாரு, ஏ எங்க வீட்டுக்கு யாரு,
ஆ. ஆ. கார் ரோட்ல ஓடுது.
அது ரோட்ல ஓடுது.
யாரு, ஏ எங்க வீட்டுக்கு யாரு, எங்க வீட்டுக்கு.
ஏ காரா?
நாலு வீல் இல்லாமல் இது ஓடிக்கிட்டு இருக்கு.
அதானே.
இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா?
காத்துல நிக்குது
ஆ.
உன்னை முதல் முதலா உன்னை பார்க்கிறேன்.
அப்படின்னு எங்க பேய்களுக்கு மத்தியில
ஒரே ஆட்டத்துல வச்சுட்டாரு.
அப்படி ஆடி அப்படி ஆடிக்கொண்டு நிற்கின்றார்.
வச்சுட்டாரு வச்சுட்டாரு.
ஆமா
ஆடிக்கொண்டு நிற்க வேண்டியவர் ரெண்டு பேரும் கைப்பிடியா பிடிச்சி திரும்பியும் மல்லு உருட்டா வந்தாச்சு.
ஆமா. ஏன் முன்னாடியே நின்று பிடிச்சாரு?
அதை சொன்ன பின்னாடி போயிட்டு பின்னாடி போய் ஆகிட்டு பிடிச்சிக்கிட்டார்.
கடிச்சு உதறி இருப்பாரு. பின்னாடி கையை போட்டு பிடிச்சிக்கிட்டாரோ?
ஆமா ஆமா ஆமா.
சரிதான் சரிதான்.
இன்னைக்கு புத்தி இல்லாம இருக்கிறவங்களையும் பேய் பிடிச்சி ஆடுறவங்களையும் தண்ணியில முங்குறவங்களையும் அவ பின்னாடி தான் நின்று பிடிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. தண்ணிக்குள்ள முங்கி போறவங்களையும் ஏன் முன்னாடி நின்று பிடிச்சா
ஆகிய தண்ணிக்குள்ள முங்குறது நம்மளும் சேர்த்தாகி
ஆவி கிட்ட பிடிச்சி நம்மளோட வா
நமக்கு ஆபத்து.
தண்ணியோட தண்ணி தண்ணி
அனுப்போ ஆ முத்து.
தண்ணியோட தண்ணியா போயிட வேண்டியதுதான்.
ஆஹா.
பேய் பிடிச்சு ஆடுறவன் கடிச்சு போடுவான்.
அதானே.
கிறுக்கனும் கடிச்சு போடுவான்.
கண்டிப்பா.
அதனால பின்னாடி நின்னுக்கணும்.
பெரடியோட தாத்து முறிச்சு விடணும் பெரடிய.
அப்படி பிடித்து கொண்டு வருகின்றார்கள் சிவபெருமானை.
தானே.
அம்மா.
வள்ளுவருடைய இடத்துல வந்து கேட்டார்கள்.
எப்படி எப்படி?
அப்ப வள்ளுவர் பார்த்து சொல்லுகின்றார், ஐயா, இவருக்கு இந்த கிறுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
எப்படி? ஆஹா. என்ன?
இவர் சுண்டு வரல என்னது ஒட்டிட்டு பாருங்க.
ஆமா, தலை ஒட்டி இருக்கு.
பிரம்மதேவனுடைய தலை ஒன்று இருக்கிறது.
அதானே.
ஆ.
பிரம்மதேவன் தலை எப்பொழுது அறுத்தாரோ அப்போதே சிவபெருமானுக்கு கிறுக்கு பிடித்து விட்டது.
அம்மா. அப்ப என்ன, இந்த தலை கீழே விழுந்தா தான் கிறுக்கு குணமாகும்.
இவர் பிச்சை எடுக்கணும்.
பிச்சை எடுக்கணுமா?
சிவபெருமான் பிச்சை எடுக்கணும்.
அப்படியா?
ஆமா.
இதுக்கு நோய் அது மருந்து அதுதானோ?
ஏன் பிச்சை எடுத்தாலும் இவருக்கு கிறுக்கு குணமாகாது.
சரி.
அது யார்கிட்ட போய் பிச்சை வாங்கினா குணமாகும் தெரியுமா?
ஆ.
யாரிடத்துல?
இவர் கையில சுண்டூர்ல ஒட்டிருக்கே ஒரு தலை.
அம்மா, தலை தலை.
அது யார் தலை?
அது பிரம்மதேவனுடைய தலை.
இந்த பிரம்மதேவனுடைய தாய் இருக்கின்றாலே லட்சுமி தேவி.
அம்மா லட்சுமி.
அந்த வைகுண்ட லோகத்துல போய்
ஆஹா.
லட்சுமிகிட்ட பிச்சை வேணா தான் நிறையும்.
லட்சுமி தேவி கையினால் தர்மம் வாங்கினால்
அம்மா.
ஆஹா.
இவருக்கு இந்த அயன் தோஷம் நீங்கும்
அப்படி.
அப்படின்னா பிச்சை எடுக்க போய் சொல்லுங்கன்னு விட்டியாச்சு.
சரி.
அப்பதான் என் பெருமாள் சொன்னார், தங்கை பார்வதி, நீ கைலாய மலைக்கு போ.
எப்படி? ஆஹா. ஆமா.
ஆ.
2 நாளும் சரியா உறங்கலை, எனக்கு உறக்கம் வருது,
வரதானே.
அதானே.
ஒரு நாளும் உறங்கிட மாட்டான் எதுவுமே.
எனக்கு
ஆ.
ஏன் தெரியுமா?
தூக்கம். எதுக்கு?
லட்சுமி ஓட்ட கூடி போந்துட்டா உடனே உறங்கவே விட மாட்டான்.
ஆ.
பரவாயில்ல பரவாயில்ல.
அதானே.
நான் பட்டபாடு நேத்தோட முடிஞ்சு போச்சு. நான் இருபத்தி திசைக்கு வர மாட்டேன்.
ஆ. லட்சுமி கட்டிக்காது எனப்பா.
எப்பா ஊ ஊ ஊ ஊங்கு
ஆ. யோ, யோ, உரிமை இருக்குமா உரிமை?
தாங்க முடியாது முடியாது.
ஆ.
அந்த லட்சுமி இல்ல, இந்த லட்சுமி,
ஓ, இங்கயா?
அப்ப அந்த லட்சுமி வேற, இந்த லட்சுமி வேறயா?
அது மகாலட்சுமி.
ஓ, அது மகாலட்சுமி.
அம்மா.
ஆமா, அதனால அங்க போய் தர்மத்தை வாங்கிக்கோங்க.
சரி சரி சரி. ஏன்னா இந்த லட்சுமி இப்ப இதுல இருக்கா,
ஆ
ஆ.
இருந்தாலும் இது சும்மா இருக்க முடியாது, குறுக்கு உழையத்தான் செய்யும்.
ஆமா, கண்டிப்பா உழையும்.
ஆனா இந்த மாதிரி சத்தம் போட்டவ படிச்சுட்டான்னு வச்சுக்க, அவளுக்கு கஷ்டம் நஷ்டம் அனைத்தும் தெரிஞ்சு போகும்.
ஆமா, தெரியும்.
என்ன கஷ்டங்கிறது தெரியல.
ஆமா, மைக்காடாரு.
நான் இந்த மாதிரி சத்தம் போட்டு நான் முடிச்சு இருந்திருப்பேன்னு வச்சுக்க,
யோ,
ஆமா,
மறுநாள் காலையில இருந்து தொண்டை வருமா?
அதுக்கு வரும் காலி.
இப்ப தனியா வந்திருக்கா, கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிடுவா.
சரி, கத்துக்கிட்டா சரிதான்.
ஆகையினால
நான் பெற்ற பிள்ளை தானே.
ஆ. ஆஹா.
அதனால இந்த சிவபெருமானை
அம்மா அம்மா அம்மா.
ஆ.
லட்சுமி தேவிடத்துல போய் தர்மத்தை வாங்கிக்க சொல்லுங்க.
ஆஹா.
மச்சான், நீங்க வைகுண்டத்துல போய் உங்க தங்கச்சி கையினால் தர்மத்தை வாங்கி, எனக்கு தூக்கம் வருது, நான் திருப்பால் கடல்ல போய் தூங்க போறேன்னு போனவர்
ஆ, நான் வாங்கிடுவேன், நீங்க போங்க, நீங்க போங்க. போ போ போ, எங்கே போய் தூங்க போவோம். ஆமா,
ஆ.
நேரே வைகுண்ட லோகத்துக்கு வந்துட்டாரு.
இங்க
வாங்க.
இல்லை, ஏன்னா பார்வதியை கைலாய மலைக்கு அனுப்பியாச்சு,
வந்தாச்சு. ஆ,
அம்மா.
அதானே
சிவபெருமான தர்மத்தை எடுத்துக்கணும்னு விட்டாச்சு.
அதானே.
சரி.
இவர் நேரே வைகுண்ட லோகத்துக்கு வந்துட்டு வாடி முகத்தோடு இருந்தார்.
ஆமா,
சரி.
அப்படி
இதை அறிந்த லட்சுமி தேவி கேட்டார்,
எப்படி எப்படி இருக்கிறாளம்மா.
ஆ.
சுவாமி.
என்னம்மா?
உங்களுடைய திருமுகம் ஒரு நாள் வாடவே வாடாது.
அதானே.
இன்னைக்கு வாடி வதங்கி ஒரு மாதிரி மௌனமாக இருக்கின்றீர்களே, என்ன காரணம் சுவாமி?
ஆஹா. லட்சுமி, எல்லாமே உங்க அண்ணன் பார்த்த பார்வைதான்.
என்ன அண்ணன் பார்த்த பாருங்க?
உங்க அண்ணன் இருக்கிறாரே சிவபெருமான்.
ஆமா.
நம்ம பெற்றிருந்தமே பிரமதேவன்.
ஆமா.
அவருடைய சிரசை ஒன்றை கிள்ளிவிட்டார்.
சரி.
அந்த கிள்ளின சிரசானது அவர் விரலிலே ஒட்டி கொண்டானது.
சரி.
அந்த ஒட்டினபடியினால் அவருக்கு கிறுக்கு வந்துட்டு. கிறுக்கு வந்தபடியினால் உங்க அண்ணன் இப்ப பிச்சை எடுத்துக்கிட்டு அலைகிறார்.
எங்க அண்ணன்?
ஆமா. பிச்சை எடுத்தாலும் குணமாகாது.
சரி.
உன்னுடைய கையினால நீ அவருக்கு பிச்சை போடணும்.
எதுக்கு அப்படி சொல்றீங்க?
எங்க அண்ணன் வந்தா நான் பிச்சை போடுறேன், அவருக்கு.
நீ பிச்சை போட்டாயே ஆனால் அவருக்கு குணமாகும்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் ஒன்று.
என்ன?
நீ பிச்சை போடக்கூடாது.
அப்படி என் சொல்லை மீறி நீ பிச்சையிட்டாயானால், இந்த சக்கரம் உன் தலையறுக்கும் என் ஐயலரே லட்சுமியே.
ஆமா. சக்கரமும் தலையறுக்கும் என் ஐயலரே லட்சுமியே.
என்று சொல்லி என் பெருமாள் எடுத்தாரே சக்கரத்தை.
என்று சொல்லி சிவபெருமான் எடுத்தாரே
ஆஹா. சக்கரத்தை. வைகுந்தன் சக்கரம் அது வாசலிலே சுழலுதையா.
வைகுண்ட சக்கரம் அந்த வாசலிலே சுழலுதையா.
சக்கரத்தை எடுத்தார், வாசலிலே காவல் வைத்து விட்டார்.
ஆமா.
லட்சுமி, என் சொல்லை மீறி உன் அண்ணனுக்கு தர்மம் என்று வெளியிலே கொண்டு கொடுத்தாயானால், இந்த சக்கரம் உன் தலை அறுக்குன்னு வாசல்ல வச்சுட்டு, அது கிர்ருன்னு சுத்திக்கிட்டு இருக்கு.
அதானே. ஆமா.
இவரு கடல்ல போய்
அவர் நேரே பாற்கடலுக்கு போயிட்டார்.
தூங்க போயிட்டாரு.
ஆமா.
அப்ப சிவபெருமான் இதையெல்லாம் அறியாமல் ஒவ்வொரு வீடு வீடா பிச்சை வாங்கிட்டு நேரே லட்சுமி தேவி வாசலுக்கு வருகின்றார்.
சரிதான். ஆமா. ஆஹா.
அம்மா தாயி லட்சுமி.
பிச்சையாம் தியாகி.
அன்னம் இடு, அன்னம் இடு.
என்னம்மா?
ஆகிழையே அன்னம் இடு.
அன்னமிடு அன்னமிடு யாகிலையே அன்னமிடு.
தர்மமிடு, தர்மமிடு. என் ஐயரே லட்சுமியே.
தர்மமிடு தர்மமிடு யதையலரே
தர்மமே. அதாவது வாசல்ல வந்து நின்னுகிட்டு, அம்மா தாயி லட்சுமி, தர்மம் போடு தாயி அப்படின்னு குரல் கொடுத்தார்.
சரி. அப்படி லட்சுமி ஓடோடி வந்து பார்க்கிறார்.
பார்க்கின்ற போது
அண்ணனுடைய சடையும் அண்ணனுடைய நடையும் அண்ணனுடைய பாடை பாதலை பார்த்தா அலங்கோலமா இருக்கிறது.
தாடியும் தாடியும் சடையும் ஆகா,
சரி.
இதுதான் உனது அண்ணாவா? ஏ அண்ணா, வாருங்கள், வீட்டுக்குள்ளே வாருங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா.
இதானே. என்ன?
எனக்கு வெளியிலே வைத்து தர்மம் இடு தாயி.
நான் வீட்டுக்குள்ளே வந்தாதான் உங்களுக்கு சாப்பாடு போடுவேன்.
அப்ப அவன் என்ன வீட்டுக்குள்ள வச்சிருந்தா கூட வெளியில போய் தர்மத்தை போடாதுன்னு தான் சொல்லிட்டு போயிருக்கோம்.
முன்னையும் பின்னையும் எட்டி எட்டி பார்க்கிறாள் லட்சுமி.
ஆமா,
இதை அறிந்தார் சிவபெருமான்.
வாசல்ல சக்கரம் சுழன்று கொண்டு இருக்கிறது.
அம்மா
அப்படியானால் கண்ணன் இங்கே வந்து தர்மத்தை கொடுக்காதே என்று சக்கரத்தை காவல் வைத்திருக்கின்றார்.
அதானே
அப்படிப்பட்ட இந்த மதுசூதனனை இனிமேல் நாம் உயிரோடு விடலாமா என்று சொல்லி சிவபெருமான் என்ன செய்கிறார் பாருங்கள்.
விடவே கூடாது. என்னம்மா செய்கிறாள்?
திரிசூலம் கையில் எடுத்து
திரிசூலம் கையில் எடுத்து
திருப்பற்கடல் ஓடி வாரா.
கடல் ஓடி வாரா.
அந்த பாம்பனையில் பள்ளி கொண்ட பரந்தாமனை கண்ணில் கண்டார்.
பனையில் பள்ளி கொண்ட பரந்தாமனை கண்ணில் கண்டார்.
திரிசூலம் தான் எடுத்து
தான் எடுத்து
திருமால் நெஞ்சிலே ஓங்குகிறார்.
திரிசூலம் கையில்
கையில்
நெஞ்சிலே ஊன்றுகிறார்.
நம்மளை தர்மத்தை வாங்கிக்க லட்சுமின்னு சொல்லிட்டு இங்க தர்மத்தை கொடுக்காதுன்னு சொல்லி என்ன
அம்மா சொல்லி சொல்லி விட்டு சொல்லல சொல்லி சொல்லி விட்டு இவரு இங்க வந்து உறங்குறாரு.
ஆமா.
சொல்லுல
என்ன சொல்லு சொல்லிட்டு இருக்கா?
இல்ல, இவர் இங்க வந்து படுத்திருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கா.
அம்மா எப்படி சொல்லி கொடுப்பாங்க?
என்ன சொல்லி கொடுக்கா தெரியுமா? புஸ்தகத்தை கையில கொடுத்துட்டு புய்த்தல்ல இதை படி, படி படின்னு ஒன்ன சொல்லு சொல்லுன்னு சொல்றேன்னு நீ ஒரு நேரமா சொல்லுறியா?
போய்த்தம். அம்மா அம்மா, ஓஹோ, தாய் சொல்லு சொல்லுன்னு சொல்றான். தாயை சொல்லு சொல்லுன்னு சொன்னா இந்த பிள்ளையும் சொல்லு சொல்லுன்னு தானே சொல்லும்.
ஆமா, அதேதான் சொல்லு.
அதானே கேட்டேன்.
சொல்லு.
ஆமா சொல்லு.
அந்த தாய்க்கு
சொல்ல சொல்ல கேட்க மாட்டாங்க.
அந்த தாய்க்கே சொல்லுங்கிற வார்த்தை வர மாட்டாங்க. அப்புறம் பிள்ளை எங்க இருந்து சொல்ல?
இனிமே சொல்லு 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 அப்படிலாம் வராது. சொல்லு அந்த வார்த்தை வந்துக்கிடாது.
சரி,
சொல்லு சொல்லு சொல்லு.
பழைய செல்லாயி போவோம்.
ஆமா, ஒரே சொல்லு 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 சொல்லு.
அதனால நம்மளை போய் தருமத்தை வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அங்க சக்கரத்தை வாசல்ல காவல் வைத்து விட்டு, ஐயோ கண்ணா இங்க வந்து தூங்கிட்டே இருக்கிற உங்களை ஒரே
அம்மா ஆமா, இந்த மனுஷன் வரச்சல. ஓஹோ
குத்தை குத்து.
மாப்பிள
அதானா? இல்ல, இல்ல.
டேய்.
நீர் பண்ற போய் எனக்கு தானே.
மச்சான், ஓ மச்சான், நில்லு ஓய்.
இல்ல, இல்ல.
ஓய், நில்லு, குத்திராங்க. குத்திராங்க.
இல்ல, இல்ல. நீர் பண்ற வேலை அப்படித்தானே இருக்கு.
நம்ம ரெண்டு சண்டை போட்டாலும் இவன் அப்படின்னு நெஞ்சிலே கொண்டினாதான் நெஞ்சில ஒரு பள்ளம்.
அதான்.
அப்போது பரந்தாமனாகிய கண்ணனுடைய இடத்திலே கேட்கிறார்.
ஆஹா.
எனக்கு கிறுக்கு குணமாற ஒரு ஆலோசனை சொல்லுங்கள் அப்படின்னார்.
ஆமா.
அப்போது சிவபெருமானுடைய முன்பிலே, என் பெருமாள் இந்த பிரம்மகபாலம் வயிறு நிறையணும் இல்லையா?
ஆமா. ஆமாமா.
அப்படி என்று தன்னுடைய சுண்டு விரல் நகத்தை கிள்ளி விட்டார்.
ஆமா. அதானே.
அப்ப அதுல
அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை என்று ஏற்படுத்தி, அந்த
சரி.
18 அக்குரோணி படையினுடைய உதிரத்தை பிரம்மகபாலத்திலே வாங்க,
மிச்சம் மீதி இருக்கிற சுண்டு விரலை வெட்டி கொடுக்க,
கொடுக்க கமண்டலம் நிறையுது. சிவபெருமானுக்கு கிறுக்கும் குணமாகவில்லை.
இல்லை.
இருந்தாலும் இவர் கிறுக்குல இருக்கும்போது இன்னொரு விரல வெட்டினாரு, இவர் வெட்ட மாட்டேன்ட்டார்.
அதான்.
உடனே சிவபெருமானுக்கு ஆத்திரம் ஏற்பட்டு ஆழக்கடல் நஞ்சை அள்ளி பகவான் உண்ணினார்.
சரிதான்.
இதை கண்ட கண்ணபெருமாள் குரல்வளை கண்டத்தை இறுக பிடித்தார்.
அப்படி.
அப்ப அவர் வாய்க்குள்ளே இருக்க வேண்டிய அந்த நஞ்சான சிவபெருமானுடைய உச்சியின் வழியாக
ஆமாம்மா. உச்சியின் வழியாக
உயிராக வளருதையா.
உருவாக வளருதையா.
பெருமானுடைய உச்சியிலே பெண்ணொருவாய் வளருதையா.
பெருமாளுடைய உச்சியிலே
உச்சியிலே
பெண்ணொருவாய் வளருதையா.
சிவபெருமானுடைய உச்சியின் வழியாக ஒரு பெண்ணுருவாக வளர்ந்து, அந்த பெண்ணை கீழே இறக்கி பகவான் அதற்கு எனக்கு வர பெயர் தாருங்கள் என்று கேட்டார்.
ஆமா. அப்படி.
சிவபெருமான் பெயரை கொடுக்கின்றார்கள்.
ஆமாம்மா.
உச்சியிலே பிறந்தது.
உச்சியிலே பிறந்தது.
உச்சினி மாகாளி என்று.
உச்சினி மாகாளி என்று.
உச்சினி மாகாளி என்று.
உச்சினி மாகாளி என்று.
பகவான் பேர் கொடுத்தார்.
பகவான் பேர் கொடுத்தார்.
வீரப்பல்லா விரிசடையா.
வீரப்பல்லா விரிசடையா.
உச்சி கொண்ட திருமுகமா.
உச்சி கொண்ட திருமுகமா.
உலகளந்தோன் தங்கையம்மா.
உலகளந்தோன் தங்கையம்மா.
உச்சினி மாகாளியம்மா.
உச்சினி மாகாளியம்மா.
மாயனோட தங்கையம்மா.
மாயனோட தங்கையம்மா.
அது உச்சினி மாகாளி.
உச்சினி மாகாளி.
கோபால.